வணக்கங்க. அனைவரும் தீபாவளினா பட்டாசு வாங்குவோம். ஆனால் வாங்கின பட்டாசுக்கு பரிசு வாங்கி பார்த்துருக்கீங்களா? அது வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம நெல்லையில் பூஜா பட்டாசு உலகத்தில் தான்.
உங்கள் வேலன் டிவியில் 35 வருட பாரம்பரிய பட்டாசு நிறுவனமான பூஜா பட்டாசு உலகத்தின் வெள்ளி நாணயம் வழங்கும் விழா. பட்டாசு வாங்கிய வாடிக்கையாளர்களை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்த நபர்களுக்கு முதல் பரிசாக 50 கிராம் வெள்ளியும், இரண்டாவது பரிசாக 20 கிராம் வெள்ளியும் மற்றும் மூன்றாவது பரிசாக 10 நபர்களுக்கு 10 கிராம் வெள்ளியும் வழங்கி தனது தீபாவளியை பூஜா பட்டாசு உலகம் மற்றும் அவர் குடும்பத்தினர் இணைந்து கொண்டாடினர். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பூஜா பட்டாசு உலகத்தில் இருக்கோம். லாஸ்ட் டைம் நம்ம எடுத்திருந்தோம். அவங்க சொன்ன மாதிரியே குலுக்கல் முறையில் பரிசு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அவங்க ஓனரை பார்த்து பேசலாம். ஐயா வணக்கம். ஐயா சொல்லுங்கள், நீங்கள் சொன்ன மாதிரியே குலுக்கலை தேர்ந்து எடுத்திருக்கீங்க.
வணக்கங்க.
எத்தனை அதிர்ஷ்ட நபர்கள் உங்களுக்கு தேர்ந்தெடுத்திருக்கீங்க?
நாங்கள் முதல் நபருக்கு வந்து 50 கிராம் வெள்ளி காயின் கொடுக்குறோம். ரெண்டாவது பரிசு 2 நபர்களுக்கு 20 கிராம் மணிக்கு 2 பேருக்கு கொடுக்குறோம். மூணாவது பரிசு 10 கிராம் மணிக்கு 10 பேருக்கு கொடுக்குறோம். இது வந்து இப்போ நாங்கள் குலுக்கல் முறையில் எடுத்துட்டோம். எடுத்தது இப்போ நம்ம ஜட்ஜி மேடம் எல்லாம் எங்கள் குடும்பத்தார் வந்து பரிசு பெற்றவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
சரி, ஐயா பேசிட்டாங்க. இப்போ நிகழ்ச்சியை நம்ம தொடங்கிடலாம். பரிசு வழங்கும் முறையை பார்க்கலாம். இப்போ அவங்க வந்து பரிசு பொருட்கள் வாங்க போகிறாங்க. அவங்களுக்கு உண்டான பேரை சொல்கிறாங்க. சொல்லுங்கள், மொதல் பரிசு சொல்லுங்கள்.
முதல் பரிசு விவோசி நகரை சேர்ந்த திவ்யா. கொடுங்கப்பா, கொடுங்கப்பா. இப்படி இப்படிச்சு.
பிடிங்கக்கா. அக்கா நீங்கள் பிடிங்கக்கா.
இரண்டாம் பரிசு பாலாஜி.
எந்த ஏரியா?
ரெட்டியார்பட்டியை சேர்ந்த பாலாஜி. 10 மூன்றாம் பரிசு. அதில் இரண்டாம் நபராக வந்திருப்பவர் சஞ்சீவி. நீங்கள் கொடுங்கக்கா.
நீங்கள் கொடுங்க.
மற்றும் ஒரு மூன்றாவது பரிசு நவீன்ராஜ். அடுத்த ஒரு மூன்றாவது பரிசு அந்தோனி சேவியர். இவங்க வந்து டக்கமால்புரம் அந்த பிரான்ச்லேருந்து ப்ரைஸ் வாங்குறாங்க.
டக்கரமால்புரம்
கொடுங்கக்கா, அண்ணாச்சி கொடுங்க. அண்ணாச்சி நீங்கள் கொடுங்க.
எங்கள் ஏரியாவுக்கு நாங்களே கொடுக்குறோம்.
மிஸ்டர் பாக்கியராஜ் அவங்க வந்து பெல் ஸ்கூல் பிரான்ச், பெல் ஸ்கூல் பக்கத்தில் இருக்கிற ஜெயராம் மோட்டார்ஸ் வளாகத்தில் இருக்கிற எங்கள் பிரான்ச்சில் வாங்கினாங்க. வாழ்த்துக்கள்.
முதல் பரிசு வாங்கின நபர்கிட்ட நம்ம கேட்கலாம். வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
திவ்யா.
திவ்யா, சொல்லுங்கள், எத்தனை இப்போ பட்டாசுலாம் வாங்கினீங்க? பட்டாசுலாம் வெடிச்சாச்சா?
நல்லா நல்லா இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு போட்டு பாதி போட்டாச்சு, பாதி வச்சுருக்கோம்.
சரி.
நாளைக்கு எங்கள் பேரன் வந்தோடனே பொண்ணுங்களுக்காக வச்சுருக்கோம். என் பொண்ணு தான் வாங்கினா.
ஆ
அவளோட பேர் தான் திவ்யா, என் பேர் வேணி.
சரி. நீங்கள் எதிர்பார்த்தீங்களா குலுக்கல் முறையில் நீங்கள் வாங்கின குலுக்கல் சீட்டில் நீங்கள் நம்ம கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இல்லை.
ம்.
ஜஸ்ட் சொன்ன உடனே கொஞ்சம் நல்ல சர்ப்ரைஸாக இருந்துச்சு.
ஆ,
ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. ஆமாம்.
சந்தோஷமாக இருந்துச்சு. இதை நீங்கள் எப்படி எதிர்பார்க்கீங்க? எல்லா கடையிலும் இவ்வளோ இத்தனை வருஷம் பட்டாசு வாங்கியிருப்பீங்க, இந்த வருஷம் பூஜா உலகத்தில் இது உங்களுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க, இந்த தருணத்தை நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க?
இது ஒரு நல்ல கிஃப்ட்டு.
ம்.
வாங்கும்போது கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப thanks.
Thanks. சரி, அடுத்ததாக இரண்டாவது பரிசு பெற்ற ராஜேஷ் சார் அவங்களை வந்து மீட் பண்ணுறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சொல்லுங்கள் சார், நீங்கள் எதிர்பார்த்தீங்களா குலுக்கல் முறையில் அவங்க சொன்ன ஆஃபர் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எக்ஸைட் பண்ணீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக வந்து எனக்கு இங்கே வந்து குலுக்கல் முறையில் இப்படி ஒரு இது கான்டெஸ்ட் இருக்கிறதே தெரியாது.
சூப்பர்.
நான் வந்து சென்னை, எனக்கு நான் இங்கே வந்து 4 இயர்ஸ் ஆச்சு.
சரி சார்.
4 இயர்ஸாக வந்து இங்கே தான் வந்து பட்டாசு வாங்குவேன். ஏன்னா காரணம் என்னன்னா, என் குழந்தைக்காக வாங்குவேன். மத்தாப்பு தான் அவனுக்கு பிடிக்கும். அதில் சேஃப்டி ரொம்ப முக்கியம்.
ம்.
மெயினாக பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்காக மட்டும்தான் வந்து மெயினாக பட்டாசு.
கண்டிப்பாக
மற்ற எந்த பிராண்டாக இருந்தாலும் பூஜா எல்லாம் எனக்கு பயங்கர நம்பிக்கை உண்டு. ஒரு 1000 வாலா வாங்குவோம் காலையில் வெடிக்க. மற்றது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேஃப்டிக்காக ஈவினிங் வெடிக்கிறது தான். குழந்தை தைரியமாக வைப்பான். இது வரைக்கும் ஒரு புஷ்வானம் கூட அது வெடிச்சதாவோ இந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்ததாவோ இல்லை. அதனால் தைரியமாக வந்து வாங்குவேன். இது 4th year. நான் அதை வாங்கி முடிக்கும் போது அவங்க கூப்பனே கொடுத்தாங்க. அப்போ தான் எனக்கு ஒன்று இருக்குன்னே தெரியும். ஜஸ்ட் ஃபில் பண்ணி விட்டுட்டு போனேன். பட் இப்போ தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. சரி, அது ஒரு ஹாப்பி. நம்ம நான் வாங்கின அமௌண்ட்டுக்கே எனக்கு திருப்பி எனக்கு வந்து இன்றைக்கி அது தீபாவளி அதுமா ஒரு இன்றைக்கி வந்து மகாலட்சுமியோட கையில் கொடுத்த மாதிரி ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்ல பூஜா உங்கள் கம்பெனிக்கும் ரொம்ப thanks. இதை வந்து இந்த இது சர்வீஸ் அவங்க வந்து எப்போவுமே கொடுக்கணும். எனக்கு அது வந்து இந்த கிஃப்ட்டை விட அவங்களோட குவாலிட்டி ரொம்ப பிடிக்கும். அதனால் குவாலிட்டி ப்ளஸ் கிஃப்ட் ரெண்டுமே சேர்ந்து எங்களுக்கு பெரிய double dhamaka Deepavali. Thank you.
அழகாக சொன்னாங்க. பட்டாசு வந்து ரொம்ப தரமாகவும் நல்லதாகவும் எல்லோரும் வந்து பட்டாசு வாங்கி உங்கள் தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுங்கள். Thank you sir.
Thank you, thank you.
மூன்றாவது பரிசு நபர் பெற்ற சஞ்சீவ் அவரை இப்போ நம்ம கேட்கலாம். நீங்கள் சொல்லுங்கள் சார், பட்டாசு வாங்கியிருந்தீங்க, குலுக்கல் பரிசுன்னு சொல்லியிருந்தாங்க, எல்லாம் எழுதி போட்டாச்சு. நமக்கு உங்களுக்கு இது அதிர்ஷ்டம் உங்களுக்கு கால் பண்ணி சொன்னோன்னே நீங்கள் அதை எப்படி எக்ஸைட் பண்ணீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வருஷம் எனக்குன்னே வருஷம் வருஷம் வாங்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஒரு குலுக்கல் பேச்சு சொன்னோன்னே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை இனிமேல் வருஷம் வருஷம் பயன்படுத்தி நம்ம அந்த மாதிரி லைனில் நம்ம வந்து கொண்டு போவோம். இந்த கடையை வந்து இந்த வருஷம் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நம்ம வந்து மார்க்கெட்டில் நிற்கும் போது வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் சொன்னாங்க, இந்த கடையில் வாங்கினா நல்லா ஆஃபர் போடுவாங்க, நல்லா வெடி நல்லா வெடிக்கும். அதே மாதிரி பிள்ளைகளெல்லாம் வெடியெல்லாம் போட்டாச்சு, போட்டு எல்லாம் நல்லா வெடிச்சிட்டேன். அது
நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த வருஷம் தான் ஷாப்பிங் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சா? நீங்கள் கொடுத்த பட்ஜெட்டுக்கு போதுமான வெடிகள் எல்லாம் இருந்துச்சா?
நல்லா ரொம்ப ரொம்ப திருப்தி. அது மறுபடியும் அந்த கடைக்கு போனேன். நான் வரலக்கண்டி அவங்க போகல. நான் வந்து வெளியே கொஞ்சம் ஃப்ரெண்டு கூட வந்துட்டேன்.
அது அடுத்த வருஷம் கண்டிப்பாக வந்து இந்த கடை தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
ரொம்ப thanks sir. நீங்கள் சொல்லுங்கள் சார், இப்போ கடை ஓனர் அவர்கிட்ட கேட்கலாம். பூஜா உலகத்தோட ஓனர் இருக்காங்க, அவங்கள்ட்ட நம்ம பேசலாம். சொல்லுங்கள் சார், நீங்கள் இப்போ இவ்வளோ பேர் இருந்தாலும் தேர்ந்தெடுத்து இந்த இதை உதவி பண்ணுறங்கிறது ரொம்ப ஒரு இது. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சேல்ஸ் இருந்துச்சா? எல்லாம் ஹாப்பியாக இருந்தீங்களா? இந்த இதை கொடுக்கறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த முறை வந்து எங்களுக்கு கொஞ்சம் மழை அதிகமாக இருந்ததுனால எங்களால் கொஞ்சம் அந்த ஒரு குறிப்பிட்ட டார்கெட் வந்து அட்டன் பண்ண முடியலையே தவிர மற்றபடி எங்களுக்கு வந்து எப்பயுமே திருப்தி. ஏன்னா நாங்கள் குவாலிட்டி ஒன்று தான் கொடுப்போம், ரேட் வைஸ் நாங்கள் வந்து ரேட் கம்மியாக தான் கொடுப்போம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு வந்து இந்த திருநெல்வேலி மாவட்டத்தினோட மக்கள் அவங்களோட ஒரு சந்தோஷம் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அந்த ஒரு காரணத்தினால நான் வந்து எப்பயுமே இந்த இது வந்து நான் இப்போ ஆரம்பித்து 6வது வருஷம் நடக்குது எங்களுக்கு. அப்படிங்கும்போது இது எந்த விதமான தங்கு தடை இல்லாமல் எங்களால் முடிஞ்ச அளவு ஒரு சேவையை நாங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிறது கடவுளோட விருப்பம். நாங்கள் செய்கிறோம். நன்றி.
ஐயா சொன்ன மாதிரி 6 வருஷம்னு சொன்னாங்க. 6 வருஷம் 60 வருஷமும் ஆகணும். நம்ம எல்லாம் அவங்களுக்கு ஒத்துழைப்பை கொடுத்து எல்லாரும் நீங்கள் அடுத்த வருஷம் தீபாவளி பூஜா பட்டாசு உலகத்தில் வந்து பர்ச்சேஸ் பண்ண மாதிரி எல்லாத்தையும் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Thank you very much.
Happy Deepavali.
பட்டாசு வாங்கி ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பரிசு பெற்ற அனைவருக்கும் பூஜா பட்டாசு உலகம் சார்பாக இனிய நல் தீபாவளி வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறோம். நன்றி.
ஐயா சொன்ன மாதிரி 6 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. நம்மளுடைய ஒத்துழைப்பால் 6 வருஷம் 60 வருஷமாக ஆகணும். அதுக்கு மேலேயும் நம்ம வியாபாரங்கள் அடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அனைவருக்கும் பூஜா பட்டாசு சார்பாக இனிய தீபாவளி
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
நீங்கள் சொல்லுங்கள், இனிய தீபாவளி
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
Okay, thanks. வேறு யாரும் இருக்காங்களா?